இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஆவின் பால் வச்சு ஒரு tea போட்டு காமிக்க போகிறேன். பர்ஃபெக்டாக tea எப்படி வைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க, அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம கால் லிட்டர் பால் எடுத்துருக்குறோம்.
இப்போ பாலை காய்ச்சிக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு நல்லா பொங்கி வர வரலும் காய்ச்சிக்கணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் நான் சேர்த்திருக்கேன், ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கும். இப்போ பொங்கி வர வர காய்ச்சி நிறுத்திக்கலாம். நம்ம பால் பொங்கிருச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாலை வந்து அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் பால் அளந்து ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் பால் அளந்து ஊற்றிருக்கிறேன். இதே நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு இஞ்சி, ரெண்டு ஏலக்காய், இது ரெண்டையும் நம்ம தட்டிட்டு நம்ம பாலோட சேர்த்த போகிறோம். அவ்வளோதாங்க. அந்த இஞ்சியையும் அந்த ரெண்டு ஏலக்காயையும் நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு இது லைட்டாக இப்போ ரொம்ப மெதுவாக தான் வச்சுருக்கேன் அடுப்பு. இது கொதிக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம tea தூள் சேர்த்திக்கலாம்.
இந்த ஸ்பூனில்.
இப்போ ஸ்பூனில் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து tea தூள் சேர்த்துறோம். சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால நாங்கள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துறோம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துனா போதும். சேர்த்திட்டு இதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். இப்போ இது கூடயே நம்ம வந்து சர்க்கரை சேர்த்திக்கிறோம். சர்க்கரை கரெக்டாக ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இது சேர்த்திட்டு இதை நல்லா நம்ம கொதிக்க விடலாம். அப்போ தான் நல்லா இந்த சாயம் இறங்கும். கேஸ் அடுப்பில் வைக்கிற மாதிரி இருந்தால் இதை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதே மாதிரி கொதிக்க விட்டுக்கிட்டு இருங்க. tea நல்லா கொதிச்சிருச்சு. இப்படி நல்லா நம்ம கொதிச்சு வந்துடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வடிகட்டிடலாம். பாருங்கள், இப்படி ஒரு வடிகட்டி வச்சுருக்கிறேன். இதில் அப்படியே நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க பர்ஃபெக்டான tea ரெடி ஆயிடுச்சு. இதே நீங்கள் மாட்டுப்பாலில் வச்சிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம இந்த பாலில் வைக்கிறதுனால இந்த அளவுக்கு தான் வரும். ஏலக்காய் இஞ்சியெல்லாம் போட்டிருக்கிறதுனால அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி tea போட்டு கொடுங்க. tea விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி ரெண்டு டைம் ஆற்றிக்கிங்க. ஆற்றிட்டு சூப்பராக நீங்கள் எந்த டம்ளரில் ஊற்றணுமோ அந்த டம்ளர் வச்சுட்டு நீட்டாக ஊற்றி கொடுத்துருங்க. பர்ஃபெக்டான tea ரெடிங்க. கூடவே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி tea போட்டு கொடுங்க. உங்கள் ஹஸ்பண்ட் உங்களையே கண்டிப்பாக பாராட்டுவார்.
இப்போ டீயை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. பர்ஃபெக்டான tea இப்படி தான் போடணும். ஆஹா, அவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் tea போட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் உங்கள் ஃபீட்பேக்கு. tea போட தெரியாதவங்க கூட இந்த மாதிரி tea போட்டிங்கன்னா ஆவின் பாலில் ரொம்ப அருமையாக வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.